Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து யார் வீட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து திருச்செந்தூர் போக சொல்லியிருந்தீங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து காலையில் வந்து ஆறு மணிக்கு வந்து இங்கே திருச்செந்தூரில் வந்து ரீச் ஆகிட்டோம். வந்த உடனே வந்து கடலில் வந்து குளிக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சூரியனை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து அப்போ தான் உதிக்கவே ஆரம்பித்தார். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க திருச்செந்தூருக்கு நானும் போகிற சிஸ்டர் எவ்வளோ ஆகுது என்னன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன். பாருங்கள், நாங்கள் வந்து தூங்கவும் முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. மாமியாரும் அதுக்கப்புறமும் அம்மாவும் போயிருந்தாங்க. எங்கே வந்து குளிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் இங்கே நின்றுட்டு இருந்தார். அம்மா வந்து போ போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க, அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உங்களுக்கு அம்மாவும் மாமியாரும் வந்து எப்படி வந்து குளிக்கிறாங்க அப்படின்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடலில் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது அலை வந்து எத்தனை வந்து எல்லாமே தூக்கி போடுது. அதை பார்த்துட்டே இருந்து இருந்து நம்மளுக்கும் குளிக்கிறதுக்கு இன்னுமே உள்ளே போகலாமா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அம்மா தான் இழுத்துன்னு வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள், மாமியாரும் அம்மாவும் பாருங்கள் எப்படி எப்படி இருப்பாங்க பாருங்கள். ஜூம் போட்டிருக்க பாருங்கள், இங்கே தான் அம்மா. ஆனால் மாமியாருக்கு வந்து பயம்லாம் இல்லை, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு கடல்னா. ரொம்ப உப்பு கரைச்சிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் வந்து அம்மா வந்து பயந்துட்டு இருந்தாங்க, எந்த டைமில் என்ன ஆகும்னு தெரில, நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரை கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க அம்மா. அங்கே பாருங்கள், கடல் வந்து எவ்வளோ ஜோராக அலை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சாமியை பார்க்க முடியுமா இல்லைன்னு கூட தெரில. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய இடத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணது, பட் பிளான் எல்லாம் ஃபெயில் ஆகிடுச்சு டயர்ட்னால. ஏன்னா எப்போவுமே ஒடிசாவில் வந்து எங்கேயுமே நாங்கள் போக மாட்டோம் அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து எங்கேயாவது போகவே ஒரு மாதிரி பயம் வந்துடுற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜோராக பிடிச்சிருக்காங்கன்னு அம்மா மாமியாரை. அதுக்கப்புறம் வந்து போதும் தலை மட்டும் மூழ்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈரத்தோடவே இருக்கட்டும், நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நான் மாமியார்கிட்ட சொன்னேன், நாங்கள் குளிக்கிறதும் கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்து கொடுத்துரு கொடுங்கம்மா, நீங்கள் மட்டும் குளிச்சிங்கல்ல நாங்களும் பார்க்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட சொல்லியிருந்தேன். மாமியாரும் வந்து அந்த ஈரத்தோடவே வந்து எங்களுக்கும் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க வீடியோ, நானும் சரண்யாக்காவும் எப்படி குளித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து கூட்டத்துக்குள்ளே போயிட்டோம் நாங்கள், எனக்கும் அந்தளவுக்கு வந்து தெரியல. இங்கே பாருங்கள், நானும் அம்மாவும் பின்னாடி வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டும் நான் நம்பி விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே சரண்யாக்கா கையும் அதுக்கப்புறம் என்னோட கையும் பிடிச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளெல்லாம் போகாதேங்கட்டி கல்லை வேறு இருந்துச்சா, நான் கல் இருக்கிறத பார்க்காம கொஞ்சம் காலை வச்சதுமே கீறிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து மாமியார் மாமியார் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கே போயிட்டீங்கடி அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. இங்கே தாம்மா இருக்கோம், நீங்கள் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாமியார் வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தாங்க. அதை வந்து எப்பயாவது நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து அவங்க டைரெக்டாக நான் வந்து அவங்க கேள்வி கேட்கும்போது நீங்களே அவங்களோட ரியாக்ஷனை பாருங்கள். நிறைய பேர் கேட்டுருந்தீங்க எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நம்மளை பொறுத்து தான் நம்ம வந்து எவ்வளோ எடுத்துன்னு போகணுன்றத இது தெரியல. ஸோ உங்களை உங்களை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதிகமாக கூட எடுத்துன்னு போகலாம். நாங்கள் பட் நாங்கள் எங் இன்னுமே வாங்கலை சொல்லப்போனால், ஏன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டாக இருந்துச்சு, அதனால தான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துன்னு போகணும், ஏன்னா இன்னும் நிறைய இடத்துக்கு போகணுன்றதுனால. ஸோ அதனால் நான் வந்து மினிமம் எங்களுக்கு செலவாயிருக்கும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் வரைக்கும் ஆயிருக்கும். அதுவே எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் இது எதிர்பார்த்தது வந்து அந்த இடத்துக்குள்ள வந்து சீக்கிரமாக போயிருந்தோம் அப்படின்னா இன்னுமே நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கலாம். பட் வந்து கம்மியான கோவில் தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கே ஏதாவது வாங்கணும், பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் செவன் தௌசண்ட் கண்டிப்பாக வேணும். எக்ஸ்ட்ராவே எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் வந்து அங்கே எதுவுமே எடுத்துன்னு வரல. வேறு இடத்துல நம்ம வந்து முருகர் ஃபோட்டோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சும்மா திருநீர் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், நாங்கள் கூட அந்த கூட்டத்தில் வந்து கொல்ல தொலைஞ்சு போயிட்டோம். அந்த மாதிரி மாமியார் தேடிட்டு இருந்தாங்க, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே நின்றுக்கிட்டே கத்துன்னு இருந்தாங்க. எல்லோரும் திரும்பி வேறு பார்த்துட்டு இருந்தாங்க, யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நடுவில் வந்து நான் எல்லாம் குளிச்சுட்டு, அது அதுவும் இல்லாமல் அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அக்காவையும் என்னையும் ரெண்டு பேரையும் கையை பிடிச்சிக்கிட்டு உள்ளே போவாத உள்ளே போவாத, வெறும் தண்ணி மட்டும் எடுத்து தெளிச்சிக்கோ தெளிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களை உள்ளவே போக விடல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சரண்யா அக்கா வந்து உங்களோட ஓன் சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓன் சிஸ்டரை விட பெட்டரான சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவேன். அவங்க வந்து யூடியூப் மூலமாக தான் நாங்கள் வந்து பழகுனோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை பார்க்க தமிழ்நாட்டுக்கு ஒடிசாவுக்கு வந்திருந்தாங்க. இப்போ அவங்கள பார்க்க நான் தமிழ்நாட்டுக்கு போயிருக்கேன். அதனால தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்ததும் இதுதான், திருச்செந்தூர் போங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். பட் அது என்ன ஆகும்னு தெரில. திருப்பதிக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். பட் மாமியாரெல்லாம் சுத்தமாக முடியல. அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்னு எனக்கும் அக்காவுக்கும் தோணுச்சா, நானே அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா வேண்டாம்க்கா இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போதைக்கு போகலை, திருப்பதிக்கு வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணியாச்சு. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த அலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அழகை பார்க்கறதுக்கே ஒரு பத்து கண்ணு தேவை. ஏன்னா நான் எங்களால் ரொம்ப நேரம் ஸ்டே பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அங்கே வந்து உள்ளே அவ்வளோ அழகாக வந்து தண்ணியில் வந்து நீச்சல் குளிச்சிட்டு இருந்தாங்க. எங்களால் அது குளிக்க முடியல. ஒரு சோப்பு எடுத்துன்னு போகல, பே பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, ஃபேஸ் வாஷ் எல்லாமே எடுத்துன்னு போனோம். வெறும் குளிச்சுட்டு மட்டும் போயிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கும் வந்து தெரியாது இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் லைனில் இது வந்து கடலில் வந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நானி கிணறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்னொரு கிணறு இருக்கான். அங்கேயும் வந்து குளிச்சா வந்து குழந்த பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அக்கா வந்து எவ்வளோ பெரிய க்யூ இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் நிற்க வச்சுருந்தாங்க. மாமியார் வந்து கால் ரொம்ப வலிச்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டாங்க. ஏன்னா அப்போவே வந்து கரெக்டாக எட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். ஆறு மணிக்கே வேலை குளிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து பதினோரு மணி இது. அதுக்கப்புறம் அம்மாவும் குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி இங்கே வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யாரும் இல்லை, உள்ளே தான் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. சரி வெளியாச்சும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நானி கிணறு பாருங்கள், தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து ரெண்டு ரெண்டு மக்கு இல்லைன்னா மூணு மக்கு தலையில் மட்டும் ஊற்றி விட்டுருவாங்க, அவ்வளோதான். காசு போடுறவங்க போடலாம், போடாதவங்க கூட அப்படியே ஊற்றிட்டு போயிடலாம். போடணுன்ற அவசியம் கிடையாது. அது உள்ளே தான் என்னால் போக முடியல. ஏன்னா அவங்க வேணாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இதுவும் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிறத மட்டும் எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பினதுக்கப்புறம் ஒரு அண்ணா என்னை பார்த்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லிட்டு இருந்தார். அதுவே ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல என்னை யாரும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இது வந்து அங்கேருந்து லைன் வச்சு இங்கே வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படிக்கட்டை வந்து போகிறதுக்கு வெளில போகிறதுக்காக நானும் வர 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 இன்னும் கா காணமேடை அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இங்கே பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இதில் தான் குளிச்சா வந்து நல்லது நடக்கும், எல்லா இதுவுமே வந்து தொலகும் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் மேலே இந்த வாட்டி நம்பிக்கை வச்சு வந்திருக்கேன். பாருங்கள், குளித்து முடிச்சுட்டு வந்து நின்றுட்டுருக்கேன். ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. ஏன்னா கால் ரொம்ப வலிச்சிச்சு. இதுக்கு மேலே இருக்கிறது இன்னொரு ரெண்டாவது ஷிஃப்ட்டு. மாமியாரும் அக்காவும் வந்து மாட்டிக்கிட்டாங்க, அவங்க பின்னாடி போயிட்டாங்க. நானும் அம்மா மட்டும் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து குளிக்க போயிட்டோம். ஏன்னா முன்னாடி தள்ளி தள்ளி போயிட்டே இருந்ததுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் தூந்து தான் போனேன். ஏன்னா சுத்தமாக முடியல என்னால். அதுக்கப்புறம் மாமியார் வந்து வந்துட்டாங்க. ஆனால் மாமியாருக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வரணுமே அப்படின்ற மாதிரி தான். ஒடிசாலெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருக்காது இல்லைங்களா, அதனால தான். அதுக்கப்புறம் அக்காவும் வந்துட்டு அவங்களும் சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் வந்து நின்று ரொம்ப தூரம் நிக் நின் நடந்தால் கூட வந்து அந்தளவுக்கு வலி தெரியாது. நின்றுட்டே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப வலிச்சிச்சு. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் வந்து குளித்து முடிச்சதுக்கப்புறம் கோயில்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பன்னெண்டு மணி பக்கத்தில் ஆயிடுச்சு. முதல்ல சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். சைடில் வந்து சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருந்துச்சு. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தேன். சிவன் சாரி முருகருக்கான தேவையான வேல் முருகர், அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து நெத்தியில் வைக்கிற மாதிரி பொட்டு அதெல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. காலை வைக்க இடம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே ரொம்ப மோசம் இந்த வாட்டி. நார்மல் டைமில் வந்து நம்ம போயிட்டு வரலாம். பட் இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் மாலை போட்டிருக்கிற டைமில் வந்து போ போகிறது வந்து ரொம்பவே கஷ்டம். கடல் பக்கத்தில் வந்து முருகர் ஃபோட்டோஸ் வந்து அழகழகாக வச்சுருந்தாரு. அது ரேட்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. ரொம்ப ரேட்டாக சொன்னதுனால நாங்கள் வந்து வாங்கலை. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வந்து நாங்கள் போன நாள் வந்து சஷ்டி விரதம்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்ல நாள்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது கடல் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. மாமியாரும் அக்காவும் அம்மாவும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. மாமியாருக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து இது பண்ணல, ஏன்னா ட்ராவல்ஸில் இருக்கிறதுனால. அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணுன்னு ஆசை. பாருங்கள், தோசை கொடுத்துருந்தாங்க. தோசை வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் சாப்பிட முடியல, நீயே சாப்பிட்டுக்கோ, சாம்பார் வந்து சாம்பார் சட்னி அவங்களுக்கு அது பிடிக்கல, அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டீ அந்த மாதிரி வாங்கி கொடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பீச் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ கூட்டமாக இருக்கும். இன்னுமே இது வந்து பன்னெண்டு மணி, இன்னுமே எவ்வளோ பேர் குளிச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சாமி தரிசனத்துக்காக வந்து இன்னுமே எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து வேல் குத்திருந்தாங்க. அதை வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சவுண்டோட செம்மையாக இருக்கும், நீங்களே பாருங்கள்.
அந்த பக்கம் போங்க, இல்ல வழியாவது விடுங்க.
ஓய்.
இப்போ நீங்கள் பார்த்தது வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு முருகன் கோயிலில். அதுவும் இல்லாமல் என் அக்கா பாருங்கள், பின்னாடி வந்து நான் வந்து கொண்டை போட்டிருந்தா என்னென்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கால் வேறு வலிச்சிட்டு இருந்துச்சு. என்னோடய மூஞ்சை பார்த்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. முடியில வந்து என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? லேஸ். நான் கூட முன்னே வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நானும் மாமியாரும் தள்ளி தள்ளி போ அங்கே போன மாதிரி போயிடலான்னு பார்த்தா இங்கே சுத்தமாக முடியல. அதை பாருங்கள், கையில் வச்சு என்னென்ன வேலை பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கும் ஷேர் பண்ணணுன்னு சொல்லி தான் நான் அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி கையை வச்சுட்டு ரொம்ப கை கால் ரொம்பவே வந்து அப்படியே சட்னி மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதனாலே முடிஞ்ச அளவுக்கு வந்து பின்னாடி கை கால் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. பட் இப்போதைக்கு நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறது வந்து வேண்டாம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தில் சாமி சத்தியமாக சொல்கிறேன், சுத்தமாக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ரொம்ப உடம்பு வலிக்குது, ரொம்ப கை காலெல்லாம் வலிக்குது, தலை வலிக்குது, என்னென்னவோ வலிக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த வாட்டி நீங்கள் போகிறத விட்டுட்டு ஃப்ரீ டைமில் நா நார்மல் டைமில் போகிற மாதிரி போங்க. இது வந்து கரெக்டாக வந்து நாலு மணி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து பாதி கிணறு தாண்டி இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, பாதி ஏரியா தாண்டி இருக்கும். மாமியாரை பாருங்கள், பாவம் அவங்க ரொம்ப டயர்டாயிட்டாங்க, சாப்பிடவே இல்லை. தோசை ஒரே ஒரு தோசை மதியம் நாங்கள் சாப்பிடக்கூட இல்லை. சாமி முருகரை பார்த்துட்டு தான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அக்கா தான் திட்டினாங்க, அம்மா சாமி முருகரை வந்து இன்னுமே லேட்டாகும் பார்க்கறதுக்கு, அதனால நீ சீக்கிரமாக வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி ரெண்டு தோசை வாங்கி கொடுத்தாங்க. நானும் ரெண்டு தோசை வாங்கி கொடுத்துட்டேன். நிலமைய பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கோவிலில் வெளியில் மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு, உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து அங்கே உள்ளே வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா இல்லை ஃபோன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபோன் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் வெளியில் வந்து ஒரு மூணு நாலு போலீஸ் வந்து வெளிலே இருந்தாங்க. அதனால் என்னால் எடுக்க முடியல. எவ்வளோ பேர் கூட்டமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு கூட்டம், அதுவும் இப்போ ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல, முன்னே வந்து இன்னுமே கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு நேராகவே வந்து கடல் வந்து செம்மையாக இருந்துச்சு. முன்னாடி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர், உள்ளே உள்ளே போ உள்ளே பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலர் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மாமியாரும் நானும் வந்து செல்ஃபியில் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு எப்படி இருக்கு மாமி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற கடல்லையுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டிருக்கேன். பார்க்கவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். சுற்றி வந்து இப்போ வந்து புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் தான் என்னால் காட்ட முடிஞ்சிச்சு, உள்ள வரைக்கும் என்னால் காட்ட முடியல. ஏன்னா கோவிலுக்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கா சொல்லியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எனக்காக வேண்டினதை விட உங்களுக்காக தான் நான் அதிகமாக வேண்டியிருக்கேன். ஸோ அதனால் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து நல்லதாக நடக்கும். அதுக்கப்புறம் மாமியாரும் அம்மாவும் அக்காவும் வந்து ஃப்ரைட் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு இருந்தாங்க. அக்காவுக்கு வந்து இன்னும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் ஈவினிங் வந்து டிக்கெட் போட்டுட்ருந்தோம், அக்காவும் போட்டுட்ருந்தாங்க. ஈவினிங் வந்து டிக்கெட் வந்து ஒரு எட்டரை மணிக்கு வந்து அந்த மாதிரி டிக்கெட் கிடச்சிச்சு. ஆறு மணிக்கே வந்துடும் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப தலைவலிக்கு இருந்துச்சுன்னு, சரியான தலைவலி, எப்போ தான் வீட்டுக்கு போய் சேருவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வரும்போது வந்து பெருசாக ஒரு ஆறு மாதிரி கடல் மாதிரி இருந்துச்சு. அதையும் உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த மாதிரி பார்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். தண்ணி இடம் அதிகமாக இருக்கிறது வந்து, அப்புறம் க்ரீனிஷாக இருக்கிறது வந்து இன்னுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து போகும்போது ட்ரெயினில் போகும்போது திருச்செந்தூர்லேருந்து ரிட்டன் அம்பத்தூருக்கு போகிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து லிஃப்ட்டில் வந்து ஏறுவாங்க, நீங்களே பாருங்கள் என்ன கூத்து ஆகுதுன்னு சொல்லிட்டு சவுண்டோட நீங்களே பாருங்கள்.
என் மம்மி வந்துருவாங்க போ. ஆ நில்லுங்க நில்லுங்க போங்க. மம்மி மம்மி கூட நான் என்ன எடுக்கா என்ன எடுக்கா?
ஹாய், சீக்கிரம் போறாதா, காலை வை தூக்கி. ஏ பார்த்து போறாதா. நான் வந்துருவேன். பாய். என்னம்மா எப்படிம்மா இருந்தது சொல்லுமா, என்னமாச்சு என்னாச்சு?
எனக்கு கால் உள்ள போயிடுமோன்னு எனக்கு பயமாயி போச்சு. ஏற்கனவே ஒரு பொம்பளை உளுந்ததை நான் பார்த்துருக்கிறேன். வேலூர்ல அக்கா இதுவே போகிறது கோயிலுக்கு போகிறதுக்கு திருப்பதிக்கு. இப்படிதான் எங்கள் அக்கா பையன் வா வான்னு.
அவளே வரமாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா ஃபர்ஸ்ட். ஏன்னா பக்கத்துல நான் இருந்தேன்ல, அதனால.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அக்காவுக்கு வந்து டீ குடிக்கும்போது வீடியோ எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏண்டி பாதியிலே வந்து வீடியோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்ச டம்ளர் எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் எல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. இதுதான் நாங்கள் வந்த ட்ரெயின். அதுவும் இல்லாமல் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னுமே டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி போகணும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நாங்கள் என்னென்ன அவஸ்தை பண்ணிட்டு போகணும்னு. Okay bye.
Okay friends, எனக்கு என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணுங்க. பாய் எல்லாருக்கும்.